இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரை கிலோ மட்டனை வச்சு எப்படி மட்டன் பிரியாணி செய்வதுன்னு. அதுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள் எடுத்துக்கணும்னா, Mutton அரை கிலோ, தக்காளி 3, வெங்காயம் 3, கறி மசால் பட்டை ஒரு பாக்கெட், கறிவேப்பிலை, புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு paste, biryani masala 3 spoon, mutton masala 1 spoon, மிளகாய் பொடி 1 ஸ்பூன், பச்சை மிளகாய் 5, அரிசி 3 டம்ளர், கடலை எண்ணெய் 4 ஸ்பூன், தயிர். இப்போ இந்த தேவையான பொருட்களை எல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம அரை கிலோ மட்டனை வச்சு எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டனை நல்லா கட் பண்ணி ஒரு இதில் தனியாக எடுத்துக்கோங்க.
Subscribe to my channel.
அடுத்து நம்ம கறி மசால் பட்டை பாக்கெட்டில் உள்ள சோம்பையும் கசகசாவை தவிர மித்த அதில் உள்ள எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தக்காளி, வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துக்கணும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. அடுத்து மட்டனை நம்ம எது வச்சு உப்பு போட்டு அது கூடவே நம்ம தயிர் சேர்த்து நல்லா கிளறிக்கணும். அது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா அதை கிளறிக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கணும். இதெல்லாம் சேர்த்து தான் மட்டனை நம்ம ரெடி பண்ணணும். அடுத்து நம்ம எப்படி செய்கிறன்றதை பார்க்க போகிறோம். கடலை எண்ணெய் கூட கறி மசாலா பட்டை அந்த பாக்கெட்டை போடணும். அடுத்து நம்ம அதை நல்லா கிளறிக்கணும். அடுத்து நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணணும். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். அந்த கலர் சேஞ்ச் ஆக வர நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும்.
Subscribe to my channel.
அது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, கறிவேப்பிலை, மல்லி, புதினா, அது கூடவே பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆக வர நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விடுங்க. அது கூடவே நம்ம இன்னொன்று என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, தக்காளி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இப்போ தக்காளி ஆட் பண்ணோன்னா நல்லா கிளறி விடணும். இந்த தக்காளி கலர் சேஞ்ச் ஆகிற வரை நம்ம நல்லா அதை கிளறி விடணும். அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். எதுக்குன்னா சீக்கிரம் வேகிறதுக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விடுங்க.
நல்லா கிளறி விடுங்க. அடுத்து இப்போ பார்க்கும்போதே நமக்கு தெரியுது கொஞ்சம் நல்லா தக்காளி வெந்திருக்கு. இப்போ நல்லா வந்துருச்சு தக்காளி. அது கூடவே நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, நல்லா நம்ம இது ரெடி பண்ணி வச்சுருந்த மட்டனை ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். அது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் அதை வேக விடணும். இப்போ கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு, Mutton நல்லாவே வெந்திருக்கு. இப்போ அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, அது கூடவே 3 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 3 ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணணும். நல்லா டேஸ்ட்டுக்காண்டி நம்ம பிரியாணி மசாலா எல்லாம் ஆட் பண்ணுறோம்.
Subscribe to my channel.
அதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே இப்போ அழகாக நல்லா இருக்குது. அது கூடவே நம்ம அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கணும். 3 டம்ளர் அரிசி ஊற வச்சு அது கூட சேர்த்துக்கணும். அதை இப்போ நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கனால இப்போ நம்ம 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதே டபுளாக நம்ம எத்தனை டம்ளர் அரிசி எடுத்துருக்கோமோ அதை அப்படியே டபுள் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றணும். அதை இப்போ நல்லா கிளறி விட்டுக்கணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே எல்லாம் நல்லா அழகாக இருக்குது. அது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கிளறிக்கோங்க.
Subscribe to my channel.
அடுத்து இதை நல்லா வேக வைக்கணும். குக்கரை மூடி நல்லா தேவையான விசில் வச்சு வேக வச்சுருங்க. இப்போ பார்க்கும்போது அழகான டேஸ்டான சுவையான mutton பிரியாணி ரெடி. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.